நாள் 21. உங்கள் திறனை கட்டவிழ்த்து விடுங்கள். ஒரு காட்சி பலகையை உருவாக்கி இலக்கு வெற்றிக்கான 90-90-1 விதியை பயன்படுத்துங்கள். வணக்கம். இன்று நாங்கள் மிகவும் உற்சாகமான ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். இரண்டு சக்தி வாய்ந்த கருவிகளை பயன்படுத்தி உங்கள் அற்புதமான திறனை எவ்வாறு வெளிக்கொணரலாம் என்று. ஒரு பார்வை பலகை மற்றும் 90-90-1 விதி. இவை உங்களுக்கு புதியதாக தோன்றினால் கவலை வேண்டாம். இந்த வீடியோவின் முடிவில் உங்கள் கனவுகளை துரத்த அவற்றை பயன்படுத்த நீங்கள் தயாராக இருப்பீர்கள். எனது தோழி சாராவை பற்றிய ஒரு விரைவான கதையுடன் ஆரம்பிக்கிறேன். சாரா எப்போதுமே பெரிய கனவுகளை கொண்டிருப்பாள். ஆனால் எப்படி முன்னேறுவது என்று தெரியாமல் தன் நாள் வேலையில் சிக்கிக் கொண்டாள். பார்வை பலகைகள் மற்றும் 90-90-1 விதியை பற்றி அவள் கேள்விப்பட்டாள். ஆனால் அவை வேடிக்கையான வித்தைகள் என்று நினைத்தாள். ஒரு பார்வை பலகை ஒரு கனவு படத்தொகுப்பு போன்றது. உங்கள் இலக்குகளையும் கனவுகளையும் குறிக்கும் படங்களையும் சொற்களையும் வைக்கும் இடம். மற்றும் 90-90 விதி என்றால் என்ன? உங்கள் மிக முக்கியமான இலக்கில் கவனம் செலுத்த இது ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த வழியாகும். பார்வை பலகையில் தொடங்கி அதை உடைப்போம். சாரா அவளை எப்படி உருவாக்கினார் என்பது இங்கே. 1. முதலில் அவள் தன் பெரிய குறிக்கோளில் தெளிவு பெற்றாள். சாரா தனது சொந்த பேக்கரியை 90 நாட்களுக்குள் தொடங்க விரும்பினார். 3 மாதங்களில் ஒரு முழு பேக்கரி. இது வேடிக்கையாக தோன்றியது. ஆனால் சாரா உறுதியாக இருந்தார். 2. அவள் சில பொருட்களை சேகரித்தாள். ஒரு பெரிய அட்டை, சில பழைய பத்திரிகைகள், கத்திரிக்கோல் மற்றும் பசை. ஆடம்பரமாக எதுவும் இல்லை. 3. பின்னர் வேடிக்கையான பகுதி வந்தது. சாரா பத்திரிகைகளை புரட்டினாள். அவளுடைய கனவு பேக்கரியை நினைப்பூட்டும் படங்களை வெட்டினாள். அழகான கேக்குகள், சிரிக்கும் வாடிக்கையாளர்களின் புகைப்படங்கள் மற்றும் ஒரு கிராண்ட் ஓபனிங் அடையாளத்தையும் கூட.
4. இந்த படங்களை அவள் பலகையில் வரிசைப்படுத்தினாள். அவள் விரும்பியதைப் போலவே தோற்றமளிக்கிறாள். வெற்றி மற்றும் உங்கள் ஆர்வத்தை பின்பற்றுங்கள் போன்ற சில உத்வேகமான வார்த்தைகளையும் அவர் சேகரித்தார். 5. இறுதியாக அவர் தனது பலகையின் மூலையில் ஒரு சிறிய காலண்டரை சேர்த்தார். அவர் திட்டமிட்ட திறப்பு வரை 90 நாட்களை குறித்தார். இப்போது சாரா தனது இலக்கின் இந்த அற்புதமான காட்சி நினைவூட்டலை கொண்டிருந்தார். அவள் அதை தன் படுக்கைக்கு அருகில் வைத்தாள். அதனால் அவள் அதை தினமும் காலையிலும் இரவிலும் பார்க்கிறாள். ஆனால் சாராவுக்கு தெரியும், அவளுடைய பார்வை பலகையை பார்ப்பது மாயமாக அல்லது பேக்கரி தோன்றாது. இங்குதான் 90-90-1 விதி வந்தது. அது எவ்வாறு செயல்படுகிறது என்பது இங்கே. முதல் 90 என்பது உங்கள் இலக்கில் நீங்கள் கவனம் செலுத்தும் நாட்களின் எண்ணிக்கையாகும். சாராவை பொறுத்தவரை அவரது பேக்கரி திறக்கும் வரை 90 நாட்கள் ஆகும். இரண்டாவது 90 என்பது உங்கள் இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் உழைக்க நீங்கள் செலவிடும் நிமிடங்களின் எண்ணிக்கையாகும். 3 1. ஒரு நேரத்தில் ஒரே ஒரு முக்கிய இலக்கில் கவனம் செலுத்த நினைவூட்டுதலாகும். எனவே சாரா தனது பேக்கரியை திறப்பதில் 90 நாட்களுக்கு ஒவ்வொரு நாளும் 90 நிமிடங்கள் செலவிட உறுதியளித்தார். சில நாட்களில் அவள் அந்த நேரத்தை தனது சமையல் குறிப்புகளை கச்சிதமாக பயன்படுத்தினாள். மற்ற நாட்களில் அவள் தனது வணிக திட்டத்தில் வேலை செய்தாள் அல்லது சரியான இடத்தை தேடினாள். இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். 90 நிமிடங்கள் ஒரு நாளைக்கு நிறைய தெரிகிறது. ஆனால் இங்கே விஷயம் உள்ளது. இது உங்கள் பிஸியான நாளில் மேலும் சேர்ப்பது பற்றியது அல்ல. இது உங்களுக்கு மிக முக்கியமானதை முதன்மைப்படுத்துவதாகும். சாரா படைப்பாற்றல் பெற வேண்டியிருந்தது. அவள் ஒரு மணி நேரத்திற்கு முன்பே எழுந்தாள். அந்த 90 நிமிடங்களில் தனது மதிய உணவு இடைவேளையை பயன்படுத்தினாள். சில நாட்கள் கடினமாக இருந்தன. ஆனால் அவளுடைய பார்வை பலகை அவளை உந்துதலாக வைத்திருந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் அவள் ஏன் இவ்வளவு உழைக்கிறாள் என்பது நினைவுக்கு வந்தது.
நாட்கள் செல்ல செல்ல சாரா உண்மையான முன்னேற்றத்தை காண ஆரம்பித்தாள். அவர் தனது மெனுவை இறுதி செய்தார், ஒரு சிறந்த இடத்தை கண்டுபிடித்தார், மேலும் ஒரு சிறு வணிக கடனையும் பெற்றார். முன்னோக்கி செல்லும் ஒவ்வொரு அடியிலும் அவள் அதிக நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் உணர்ந்தாள். உங்களால் யூகிக்க முடிகிறதா? ஆம், 90வது நாளில் சாரா தனது சொந்த பேக்கரியில் ரிப்பனை வெட்டினாள். அது பெரியதாக இல்லை, இன்னும் நிறைய வேலைகள் இருந்தன. ஆனால் அவள் அதை செய்தாள். அவள் கனவை நிஜமாக்கினாள். இப்போது உங்கள் சொந்த கனவுகளை துரத்துவதற்கு இந்த கருவிகளை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பற்றி பேசலாம். 1. உங்கள் பெரிய இலக்கை தேர்ந்தெடுங்கள். அடுத்த 90 நாட்களில் நீங்கள் அடைய விரும்பும் ஒரு விஷயம் என்ன? 2. உங்கள் பார்வை பலகையை உருவாக்குங்கள். அதனுடன் மகிழுங்கள். உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் உங்கள் இலக்கை பிரதிபலிக்கும் படங்கள் மற்றும் வார்த்தைகளால் அதை நிரப்பவும். 3. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்கும் இடத்தில் உங்கள் பலகையை வைக்கவும். நீங்கள் எதை நோக்கி செயல்படுகிறீர்கள் என்பதை அவை நினைவூட்டும். 4. 90-90-1 விதிக்கு உறுதியளிக்கவும். ஒவ்வொரு நாளும் 90 நிமிடங்களை 90 நாட்களுக்கு ஒரு முக்கிய இலக்கில் கவனம் செலுத்துங்கள். 5. உங்கள் இலக்கை சிறிய பணிகளாக உடைக்கவும். உங்கள் கனவுக்கு அருகில் செல்ல ஒவ்வொரு 90 நிமிட அமர்விலும் நீங்கள் என்ன செய்யலாம் என்று சிந்தியுங்கள். 6. நெகிழ்வாக இருங்கள். ஏதாவது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் திட்டத்தை சரி செய்வது பரவாயில்லை. முன்னோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். 7. உங்கள் முன்னேற்றத்தை கொண்டாடுங்கள். முன்னோக்கி செல்லும் ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றி, எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் சரி. நினைவில் கொள்ளுங்கள், மந்திர பலகையிலோ அல்லது விதியிலோ இல்லை, அது உங்களிடம் உள்ளது. இவை உங்கள் அற்புதமான திறனை ஒருமுகப்படுத்த உதவும் கருவிகள் மட்டுமே. உங்கள் கனவுகளை நனவாக்கும் சக்தி உங்களிடம் உள்ளது. 90-90-1 விதியை முயற்சிக்க நீங்கள் தயாரா? நீங்கள் என்ன பெரிய இலக்கை துரத்துவீர்கள்? அனைவரும் சந்திப்போம்.